என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்கிறது, சங்கீதம் 34:10 வாசித்து பாருங்கள். சிங்கக்குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைப்படாது. ஆமென் சொல்லுங்களேன். காடுகளில் சிங்கக்குட்டிகள் இரை கிடக்காமல் பட்டினியாயிருக்குமா? ஆனால் கர்த்தரை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு நன்மையும் குறைபடாதாம். என் அன்புக்குரியவர்களே, இந்த வருடத்திலே தேவாதி தேவன் ஒரு நன்மையும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் குறைபடாதபடிக்கு தேவன் நிறைவாக அவர் நடத்துவாராம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை ஆண்டவர் விடுவித்து அவர் வருகிற பொழுது மோசே அவர்களை வழிநடத்தினார். தேவாதி தேவன் சுமார் 6 லட்சம் மக்களை ஒரு குறைவின்றி அந்த வனாந்தரத்திலே அவர்களை ஆச்சரியமாக அதிசயமாக வழிநடத்தின தேவாதி தேவன் இன்றைக்கும் உங்கள் நடுவில் அவர் இருக்கிறார். ஒரு நன்மையும் உங்கள் வாழ்க்கையில் குறைபடாதபடி அவர் உங்களை அதிசயமாக நடத்துவார், ஆச்சரியமாக நடத்துவார். உங்கள் கண்கள் கர்த்தருடைய மகிமை பார்க்கும்படி அவர் நடத்துவார். பார்ப்பதற்கு ஒருவேளை வெறுமையாக கடந்து போகலாம், சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராகவே இருக்கலாம். ஆனாலும் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஒரு நாளும் ஒரு நாளும் அது மாறாதது. மனுஷனுடைய வாக்குகள் மாறி போகலாம், ஆனால் தேவன் கொடுத்த வாக்கு ஒரு நாளும் அது மாறாது. அதை நம்பி அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். நிச்சயம் கர்த்தர் ஒரு நன்மையும் குறைபடாதபடி உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு சமயம் சாது சுந்தர் சிங் ஐயா அவர்கள் ஒரு பட்டணத்திலே அவர் பிரசங்கிக்க கடந்து சென்றார். அந்த பட்டணத்திலே பல எதிர்ப்புகள் அவருக்கு வந்தது. அந்த சமயத்திலே சோர்ந்து போய் அவர் பசியால் அவர் உட்கார்ந்தார். ஒரு தனிமையான இடத்திலே அவர் உட்கார்ந்து வருத்தத்தோடு கூட இருந்தார். இரவு ஆனது, சாப்பிடுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் சாது சுந்தர் சிங் ஐயாவை பசியை தேவாதி தேவன் அவர் பார்க்கிறார். அப்பொழுது ஒரு சத்தம் கேட்டது, எழுந்து புசி என்று கூறினார். ஒரு சத்தம் கேட்டது. அங்கே அவர்கள் அருகிலே சாப்பிட உணவு குடிக்க தண்ணீரும் வைத்துக் கொண்டு 2 பேர் நின்றார்களாம். அவர் மீது இரக்கம் கொண்டு ஒருவேளை கிராமவாசிகள் கொண்டு வந்திருக்கலாம் என்று சொல்லி நன்றியுடன் அதை வாங்கி புசித்தாராம்.
புசித்த பிறகு திருப்தி அடைந்து அந்த மனிதர்களை திரும்பி பார்க்கும்படி அவர் கடந்து சென்றார். ஆனால் அந்த மனிதர்கள் அங்கு மறைந்து விட்டார்களாம். அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்த மனிதர்கள் அங்கே இல்லை. என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் எத்தனை ஒரு ஆச்சரியமாக அதிசயமாக சாது சுந்தர் சிங் ஐயாவுடைய அந்த பசியை போக்கின தேவாதி தேவன் தேவ தூதர்களை கொண்டு சில சமயங்களில் நமக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு குறைகளையும் அவர் நிறைவாக்குவார். நன்மையினால் உங்களை திருப்திப்படுத்துவார். சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பெயர் பெயராக நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைபடக்கூடாதபடிக்கு இந்த ஆண்டு சகல விதத்தில் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வாதமாக உம்முடைய பிள்ளைகள் நடத்துவதற்காக நன்றி. இந்த நாள் முழுதும் கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்தட்டும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறைபடாதபடி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.